என் மதிப்பிற்குரிய தம்பி, அவர் இல்லாத கட்சி இல்லை, பதவி இருந்தால் போதும் எங்கும் செல்லலாம் என்ற நிலைக்கு வந்துவிட்டார். கொஞ்ச நாள் அம்மா படத்தை வைத்துக் கொண்டு சுத்தினார், அப்புறம் தினகரன் படத்தை வைத்துக் கொண்டு சுத்தினார், இப்போ ஒருத்தர் படத்தை கொண்டு சுற்றி சுற்றி கொண்டிருக்கார். மனிதன்னு பிறந்தா ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு கோட்பாடு இருக்கணும், ஒரு கொள்கை இருக்கணும். நாளைக்கு இந்த கட்சியும் தோக்க போதுன்னா என்கிட்ட கூட வருவார். இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்க. அவர் சொல்றாரு, ஏற்கனவே முப்பத்தி நாலு ஆறுலையும் ஆத்துமணலை தின்னு வாயில போட்டது. ஏற்கனவே இங்க கே சி பழனிசாமி முடிச்சிட்டார், பாதி ஆற முடிச்சிட்டாரு. இவங்க பாருங்க, இந்த ஆத்து மணல் நீங்க நல்லா அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், இதை வேற யாரும் உங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஓட்டுக்கானவர்கள், பதவிக்கானவர்கள். இந்த மகன் மட்டும்தான் இந்த நாட்டுக்கானவன், இந்த மக்களுக்கானவன். அதை நல்லா கவனிச்சுக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்களால் ஆறை உருவாக்க முடியாது, உங்களால் மணலை உருவாக்க முடியாது. உங்களை யார் அதை அழிவிக்க சொன்னது? ஒரு கேவலம். அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு இவரு, எங்க தலைவர் ஸ்டாலின் பதினோரு மணிக்கு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா நீங்க பதினொன்னு அஞ்சுக்கு போய் ஆத்துல மண்ணள்ளிட்டு போங்க, எந்த அதிகாரி வாரான்னு பார்ப்போம். அடுத்த நொடி அங்க இருக்க மாட்டான், அதிகாரி இருக்க மாட்டான். ஆனா உங்க அண்ணன் சீமான் அங்க இருப்பேன். நீ அல்ல வச்சிரு பார்த்த, நீ அல்ல வச்சிரு, நீ எந்த கொம்பனா விரு, நீ அல்ல வச்சிரு, ஆத்த தொற்று நீ பாக்குற, ஆத்துல குறுக்க வந்து நான் நிக்கிறேன், நீ எடுத்துரு அண்ணன். இதெல்லாம் சேட்டை தானே, சேட்டை தானே. இந்த நாட்டை மறுபடியும் மலை கொள்ளையர்கள் மணல் கொள்ளையர்களிடம் ஒப்படைக்க போறீர்களா? இல்ல இந்த நிலத்தை வளத்தை பாதுகாத்து இன்னொரு தலைமுறைக்கு வாழ்ற இடமாக வைத்து விட்டு போக வேண்டும் என்று துடிக்கிற இந்த மகனிடத்தில் ஒப்படைக்க போறீர்களா? அதை கவனம் பண்ணி பண்ணுங்க, யோசிங்க. மறுபடியும் திருட்டு பயிலிட்ட நாட்டை கொடுத்துட்டு ஐயோ போயிடுச்சு அம்மா போச்சான்னா ஒரு பயம் இருக்க மாட்டான். நான் விழுந்து படுத்துக்கிறேன், வரமாட்டேன், அப்புறம் கூப்பிட்டாலும் வரமாட்டேன். சும்மா காசு இருக்கிறவன் தான் அரசியல் செய்ய முடியுங்கிறத எப்படி நம்புறீங்க? மிக மோசமான நிலைக்கு நம்ம நாடை தள்ளி விட்டார்கள். நம் நாடு பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்குது. அதுக்குள்ள எச்சரிச்சுக்கிறீங்க.